ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, ஒரே ஒரு நிமிடம் என் கண்களை உற்று பார்த்து உன் வேண்டுதலை என்னிடத்தில் சொல்லு. நிச்சயமாக அதை நிறைவேற்றுவேன். எல்லாம் நீ நினைத்ததுபடி நடக்கும் தங்கமே, கவலைப்படாதே. உன்னை எப்படி வாழ வைக்கப் போகிறேன், உன் வாழ்க்கையை எப்படி மாற்றப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். உனக்கு யோகமான நேரம் இப்போது. ஒன்று தெரியும் தானே, ஒவ்வொரு நாளும் பல வித்தியாசமானவைகளை அறிமுகம் செய்கிறது வாழ்க்கை. அன்பு, துரோகம், கவலை, மகிழ்ச்சி, மாற்றம் போன்றவைகளை பிரித்தறிவதற்குள் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. இருந்தாலும் நீ முயற்சிக்கு முயற்சி செய்யணும். அப்பத்தான் நீ நிம்மதியாக வாழ முடியும். செய்ய நினைப்பதை இன்றே செய்யத் தொடங்கு. ஏன்னா இன்று உன்னுடைய யோசனை நாளை வேறு ஒருவருக்கு சொந்தமாகவே நேரிடும் தங்கமே. நான் பட்ட கஷ்டம் என்னோடு போகட்டும், என் குழந்தைகளாவது நல்லா இருக்கட்டும் சாயி என்று என்னிடம் வேண்டுகிறாய். என் தங்கமே, என் பிள்ளையான உன்னையும் சேர்த்து உன் பிள்ளையையும் நலமோடு வாழ வைப்பேன் தங்கமே. அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. இந்த சாயியின் அருள் இருந்தால் முடியாதது கூட முடியும். என்னை நீ நம்புகிறாய் என்றால் நிச்சயமாக நடக்கும் தங்கமே. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். தைரியமாக இரு. நான் சொல்வதை மட்டும் நம்பு. நீ விரும்பிய உயிர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. நீ விரும்பிய நேசம் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நீ கொடுத்த அன்பை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வருந்தாதே. காலம் அனைத்தையும் மாற்றும். உன் அன்பை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். உனக்கானவர்கள் உன்கிட்ட கண்டிப்பாக வருவார்கள், வந்தே தீர்வார்கள். நான் வர வைப்பேன். நான் உன்னை எப்பேற்பட்ட சோதனைகளுக்கு உட்படுத்திய போதும் என் மீது உனக்குள்ள நம்பிக்கையும் பொறுமை மற்றும் பக்தியும் பல மடங்கு உயர்ந்து கொண்டுள்ளது. அதன் கைமாறாக உன் விருப்பத்தை நிறைவேற்றி உன்னை ஓர் உயர்ந்த நிலைக்கு இட்டுச் செல்லப் போகிறேன் தங்கமே. அழும் நிலை வந்தால் இந்த சாயிடம் சொல்லி அழு, அடுத்தவனிடம் சொல்லி அழாதே, அது அவமானம் தங்கமே. நீ சொல்வது அவர்கள் வேடிக்கைதான் பார்ப்பார்கள். எங்கு போய் சொல்லலாம் என்று முடிவெடுப்பார்கள் மனதில். நீ சொல்வது கேட்டுக்கொண்டே இருந்தாலும் இதை போய் எங்கே சொல்லி சந்தோஷப்படலாம் என்று இருப்பார்கள். வேண்டாம், என்னிடத்தில் சொல்லிவிடு, போதும், நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்தும் உன்னால் மேலே வர முடியும். இங்கே எதுவும் காலதாமதமாகாது. கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். மனம் உடையும் போது எல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் யதார்த்த வாழ்க்கை வாழத் தோன்றுகிறதானே. என் மனம் உடையும் போதெல்லாம் எனக்குள் இருக்கும் ஒரே ஒரு நம்பிக்கை, சாயி உண்டு கவலை இல்லை மனமே, என் சாயி என்னை காப்பான் தங்கமே என்று சொல். நிச்சயம் உன் மனதிடம் சொல். வாழ்க்கையானது எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும், கொடுக்காமல் இருக்காது. இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாமல் இனிவரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது. வழிகளை மறந்து வாழ பழகு. யோசிச்சு மட்டும் செயல் செய். அனைத்தையும் நான் தருகிறேன். இந்த சாயியை நீ வணங்கும் போது உனக்கு வரும் கண்ணீரானது மிகவும் சக்தி வாய்ந்தது. என் முன் நீ சிந்தும் கண்ணீர் துளி எப்போதும் விலை மதிப்பில்லாதது. அதற்கு பலன் உனக்கு கிடைக்காமல் போகாது. எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக கடவுள் உனக்கு பல வழிகளை திறப்பேன். கலங்காதே. இந்த சாயியை நினைச்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் என் சாயி என் கூட வருவார் என்று நம்பு. எதையும் பொறுத்து கொள்ளும் போது நல்லவர்களாக தெரியும். நீ எதிர்த்து கேள்வி கேட்கும் போது கெட்டவர்கள் ஆகிவிடுகிறார்கள். உண்மைதானே தங்கமே? அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. உனக்கு நிறைவேற்றுவதை நான் நிறைவேற்றி தருகிறேன். பயப்படக்கூடாது. இன்றுடன் உன் கவலையெல்லாம் தீர்ந்து விட்டன என்ற நம்பிக்கையில் எழுந்திரு என்று உன் வேலையை செய். நான் பார்த்து கொள்கிறேன். நீ சந்தோஷமாக வாழப்போகும் நேரம் வந்துவிட்டது. கஷ்டங்கள் தீரப்போகிறது. கவலைகள் காணாமல் போகும். இன்பங்கள் சூழ அமோகமாக வாழப்போகிறாய் உன் குடும்பத்தோடு. உன் வேதனைகளை தீர்க்கவில்லை என்று நினைத்தாயா? நீ எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். கவலைப்படாதே. உன் முயற்சிக்கான வெற்றியை நீ பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. நீண்ட நாட்களாக நிறைவேறாத ஒரு விஷயம் வெற்றி அடையப் போகிறது. மன மகிழ்ச்சியோடு இரு. நான் நடத்தி காண்பிக்கிறேன். நீ இப்போதெல்லாம் சிரிப்பதில்லை. அந்த அளவுக்கு மனமானது உன் வேதனையில் இருக்கிறது. கவலைப்படாதே. நான் உன் வாழ்க்கையில் சிரிப்பை திரும்ப கொண்டு வருவேன் தங்கமே. நீ போதுமான அளவு உன் வாழ்க்கையில் காத்திருந்து விட்டாய். இனிமேல் நீ எங்கும் எதற்காகவும் காத்திருக்க அவசியம் இல்லாமல் நானே முன்வந்து உன் வேலையை முடித்து தருவேன். இது உன் சாயின் சத்திய வாக்கு.
பொறுத்ததுதான் பொறுத்தாய். வரும் வியாழனுக்குள் உனக்கு நல்லது நடக்கச் செய்வேன். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை அறிந்து கொள்வாய். இன்று உனக்கு மிக அதிர்ஷ்டமான நாள். அதனால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். நீ நினைத்த ஒன்று நடக்கும். நான் நடத்தி வைப்பேன். கண்மணியை நம்பணும் தங்கமே. உன் மனவாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு என்னை நம்பு. நீ நிம்மதியாக இருக்க, மனக்கவலைகளை தீர்க்க என் ஆலயத்திற்கு ஒரே ஒரு முறை வா. உன்னால் முடிந்த அளவு யாருக்காவது ஆறு ரூபாய் கொடு, உதவு. பதினோரு ரூபாய் கொடு. உன்னால் முடிந்த அளவுதான் சொல்கிறேன். தர்மம் தலை காக்கும் தங்கமே. உன்னால் முடிந்த உதவிகளை மட்டும் செய். நம்பிக்கையோடு செய். முக்கியமாக வியாழக்கிழமை செய். நிச்சயமாக உனக்கானதை நான் தருவேன். நீ ஒவ்வொரு நிமிடமும் நிதானம் தவறாமல் தடுமாறுமின்றி தடுமாற்றமின்றி உறுதியோடு இருக்கணும். வேகத்தினாலும் தடுமாற்றத்தினாலும் எதையும் கற்றுக்கொள்ள முடியாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. யார் உனக்கு இல்லை என்று சொன்னார்கள்? நான் உனக்கு இருக்கிறேன். வேறு யாரும் வேண்டாம். என் அனுகிரகம் உனக்கு கிடைத்தாலே போதும். நீ என் உயிராக இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேறி நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றியும் அடையப் போகிறாய். பின்னென்ன தங்கமே, நம்பிக்கை இழக்கக்கூடாது. எல்லாம் நன்மைக்குத்தான். இந்த நிலை, இப்போது இருக்கும் நிலை கூடிய விரைவில் மாறும், மாற வைப்பேன். நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஓரிடத்தில் நான் அறிவுறுத்தியும் கவனக்குறைவால் ஒரு தவறு செய்து என்று வருந்தினாய். ஆனால் உன்னை வேறு ஒரு பிரச்சனையில் இருந்து மீட்டு வந்துள்ளேன். யோசிச்சுப்பார். கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு என்பதைத்தான் தெல்ல தெளிவாக காட்டுகிறேன். நிதானமாக செய், பொறுமையாக செய், நம்பிக்கையோடு செய். அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.